மாறிக்க காலத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டியின் தொண்ணூத்தி ரெண்டு செல்வராஜ் உடைகுளம் ஸ்ரீ விக்கி ஜெகதீஷ் கவுண்டிச்சி புதூர் தாராபுரம். ஓடிய வண்டியன் எடுத்துக்கொண்ட நேரம் சைபர் புள்ளி பதினாறு புள்ளி சைபர் ஐந்து ஐந்து பதினாறு புள்ளி சைபர் ஐந்து ஐந்து.
இருபத்தி மூணு எஸ் பவிக்ஷா கோவை ஆர் ரங்கநாதன் மாந்தியாபுரம். மேல நிக்காது. ஓடிய ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ரெண்டு சைபர் நாலு பதினாறு புள்ளி ரெண்டு சைபர் நாலு. ஓ மேல மணியவர்கள் அறுபத்தி ஒன்று தனப்பிரகாஷ் தொண்டாமுத்தூர் எஸ் பவிக்ஷா கோவாய். ஓடிய ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி மூணு சைபர் நாலு பதினாறு புள்ளி மூணு சைபர் நாலு. முப்பத்தி அரவங்கோடர் கணக்கம்பட்டி பிரபு பிரதிமோயம். ஓடிய ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி மூணு ஐந்து ஒன்று பதினாறு புள்ளி மூணு ஐந்து ஒன்று. களத்தில் இருக்கும் வண்டியின் அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது ஷியவு மெட்ராட்டி ராகுல் பழனிசாமி ஓட்டமலை புதூர் தாராபுரம். ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி மூணு ஏழு ஆறு பதினாறு புள்ளி மூணு ஏழு ஆறு. முப்பது அறுபது ஸ்ரீ வாமாடியம்மன் பி எம் ப்ராப்பர்ட்டி சொத்தக்கால் மண்டபம் கே சிவகுமார் குளத்துப்பாளையம். ஓடிய ஆடி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி நாலு ஒன்று ஐந்து பதினாறு புள்ளி நாலு ஒன்று ஐந்து.
கிணத்திலிருக்கும் வண்டியின் பதினெட்டு எஸ் ராஜா கே எஸ் சுந்தரகுமார் குளத்துப்பாளையம் எஸ் ராஜா செடிகள் போலாம். ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி நாலு ரெண்டு ஐந்து பதினாறு புள்ளி நாலு ரெண்டு ஐந்து.
காலத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டி எண் double five double seven Sri Sakthi Murugan Jai Vignesh brother Sooleeswarapatti Udithvaran Kammalapatti. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஆறு நாலு ஏழு பதினாறு புள்ளி ஆறு நாலு ஏழு. காலத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டி எண் பத்து பி நவநீத் பிரணவ் சங்கர் மானுப்பட்டி. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஆறு ஆறு மூணு பதினாறு புள்ளி ஆறு ஆறு மூணு.
கவின்குமார் கருவரம் தாராபுரம் சதீஷ்குமார் பத்தாம் நம்பர் முத்துவார்.
நான் உள்ள வந்துருக்கேன், உள்ள வந்திருக்கேன், நான் உள்ள வந்திருக்கேன். அங்கேயே தப்பு பண்றீங்களே.
ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஆறு ஒன்பது எட்டு பதினாறு புள்ளி ஆறு ஒன்பது எட்டு.
உள்ள இழுத்துருங்க, தூக்கி வை காலை காலை.
பத்து தொண்ணூறு எஸ் எஸ் துரை தங்கராஜ் கோவிந்தாபுரம் அண்ணாதுரை தாராபுரம் கேஜி புதூர் சம்பத். ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஏழு ஐந்து ரெண்டு பதினாறு புள்ளி ஏழு ஐந்து ரெண்டு. முப்பத்தி மூணு ஏ ஜெயஷ்முதன் முக்கூடல் ஜல்லிக்கட்டு மகாராஜா ஜமீன் இளையாம்பாளையம் காஞ்சி கோவில். ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி எட்டு சைபர் நாலு பதினாறு புள்ளி எட்டு சைபர் நாலு.
மாறிக்க காலத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டியன் ஐம்பது டபிள்யூ ஜெயபிரகாஷ் துங்காவி தயாமித்ரன் குருநெல்லிப்பாளையம். ஓடிய வண்டி ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி எட்டு சைபர் ஆறு பதினாறு புள்ளி எட்டு சைபர் ஆறு.
டபுள் செவன் டபுள் செவன் பூபதி மூட்டம்பாளையம் எஸ் ராஜா செடியபாளையம். ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி எட்டு ரெண்டு நாலு பதினாறு புள்ளி எட்டு ரெண்டு நாலு. கிழக்கு எழுபத்தி இரண்டு ஐம்பத்தி ஒன்று எம் ஜீவானந்தம் பத்தாம் பருவத்தூர் கே சரவணகுமார் சங்கராயபுரம் சதீஷ்குமார் பத்தாம் பருவத்தூர். ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி எட்டு மூணு ஆறு பதினாறு புள்ளி எட்டு மூணு ஆறு. ஓடுகிற
பார்த்துருங்க.
கிழக்கு வண்டி அறுபத்தி ஒன்று தவப்பிரகாஷ் தொண்டாமுத்தூர் அருண் கார்த்திக் குடலப்பேட்டை. ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி எட்டு நாலு எட்டு பதினாறு புள்ளி எட்டு நாலு எட்டு. கிழக்கில் வரைக்கும் வண்டியின் பதினாலு double S K Senthilkumar Salampalayam A K Kaviyanban Suleeswaranpettai. ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினாறு புள்ளி எட்டு நாலு ஒன்பது பதினாறு புள்ளி எட்டு நாலு ஒன்பது. எழுபத்தி ஏழு கே எஸ் கரியாம்பட்டி கள்ளி மண்டலம் சி எஸ் சந்தோஷ தேவி குழுவம் காட்டுவார். ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினாறு புள்ளி ஒன்பது சைபர் எட்டு பதினாறு புள்ளி ஒன்பது சைபர் எட்டு.
ஆ பூட்டியாச்சு.
கிழக்கில் வேண்டிய நாற்பத்தி ஆறு டபிள்யூ ஏ காளிமுத்துராஜன் தலைவர் முத்துக்கோடனார்.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி சைபர் சைபர் ரெண்டு பதினேழு புள்ளி சைபர் சைபர் ரெண்டு.
ஹலோ.
களத்தில் இருக்கும் double seven double seven Boopathi Moottampalayam Mahasakthi Thummanayakkanpalayam. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி சைபர் ஆறு மூணு பதினேழு புள்ளி சைபர் ஆறு மூணு.
ரெடி. காலத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டியன் பதிமூணு ஏ லட்சித் கோவிந்தராஜ் செங்கத்துறை சோலூர் ஸ்ரீ விஷ்ணு மன்றாம்பாளையம்.
ஓ கம்காரர, இன்னும் சத்தம் இல்லாம போறீங்க. காலம் வந்துதா?
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி சைபர் ஒன்பது ஏழு பதினேழு புள்ளி சைபர் ஒன்பது ஏழு.
Diamond five eight four none. களத்தில் இருக்கும் double seven double seven Boopathi Moottampalayam. ஓடிய ஓடி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு சைபர் நாலு பதினேழு புள்ளி ஒன்னு சைபர் நாலு. தட்சிணா கோபுசாமி தொண்டாமுத்தூர் ஆர்பி கணபதி கோப்பனத்து சந்திராம்.
பாரு, நான் கீழே போறான், அவன் தனியா இருக்கான்.
ஓடிய ஆண்டு எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு சைபர் எட்டு பதினேழு புள்ளி ஒன்னு சைபர் எட்டு.
இப்போதைக்கு இதுதான் ஃபர்ஸ்ட். இப்போதைக்கு இதுதான்.
களத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டியன் சைபர் ஆறு மாப்பிள்ளைக்கோடு ரிச்சிப்பட்டி மணிக்குட்டி மலையாண்டி பட்டினார். அண்ணா கொஞ்சம் வெளியே வாங்கினா கிளப்புக்காரங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு மூணு ஒன்னு பதினேழு புள்ளி ஒன்னு மூணு ஒன்னு. ஓடிய
இருங்க சாமி.
ஒரு லட்சம் ஒரு பூபதி ரவே ஓட்டம்பாளையம். சரி, ஓ சாதி ஒன்று மிஸ் இருக்குது. டிவிஎஸ் எழுபது ஏ ஜீவராஜ் தலைவர் ரெடியாரார். ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு எட்டு ஒன்பது பதினேழு புள்ளி ஒன்னு எட்டு ஒன்பது. ஓடுகளத்தின் நேரம் களத்தில் இருக்கும் வண்டியின் சுழன் துபிளார் சம்பத்குமார் கேஜிபுதூர் கொங்கு ரமேஷ் தாராபுரம். ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு ஒன்பது சேகர் பதினேழு புள்ளி ஒன்னு ஒன்பது சேகர். களத்தில் இருக்கும் வண்டியின் double five S M P Udayakannan சின்ன மோல்டப்பேட்டை தாராபுரம். ஓடிய ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ஒன்னு ஒன்பது சேகர் பதினேழு புள்ளி ஒன்னு ஒன்பது சேகர். ஓடுகளத்தின் நேர வண்டி
எந்த கார்டுங்க சார்? அது ஃபார்மெட் அடிச்சிட்டாங்க.
முப்பது அறுபது ஸ்ரீ மாசாணியம்மன் பிவிஎம் ப்ராப்பர்ட்டி சத்தக்கால் மண்டபம் சம்பத்குமார் கேஜிபுதூர். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்னு எட்டு பதினேழு புள்ளி ரெண்டு ஒன்னு எட்டு. களத்தில் இருக்கும் ஐந்து ஆட்டுக்கார சின்ன ஐயம்பலம் என்பதோர் சம்பத் கரிச்சின் தனு. ஓடிய ஆண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு ரெண்டு ஒன்னு பதினேழு புள்ளி ரெண்டு ரெண்டு ஒன்னு.